நானும் நினைச்சேன். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழரின வரலாற்றில் இது ஒரு பெரும் அரசியல் புரட்சி. எந்த பின்புலமும் இல்லாது, ஊடக ஆதரவோ பண வலிமையோ இல்லாது உழைக்கும் மக்களின் அன்றாடங்காட்சிகளின் அடித்தட்டு மக்களின் வாரிசுகள் தொடர்ச்சியாக இந்த நிலத்திலே நிலவுகிற அநீதி, கொடுமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, தீண்டாமை, பசி, பஞ்சம், ஏழ்மை, வறுமை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, மது மத போதை, இவை எல்லாவற்றையும் ஒழித்து ஒரு தூய தேசம் படைக்க வேண்டும் என்கிற புனித கனவை சுமந்து கொண்டு ஒரு பெரும் படையை திரட்டி இந்த நிலத்திலே பல ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்தி வந்த கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறது என்றால் இது வரலாற்றிலே பெரிய புரட்சிதான், மாற்றம்தான். என் அன்பு மக்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, மூச்சு விடாமல் இருப்பது மட்டும் மரணம் அல்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதும் மரணம்தான். இதய துடிப்பு நின்றுவிட்டால் மட்டும் இறந்தவன் அல்ல, லட்சிய துடிப்பு நின்றுவிட்டாலும் இறந்து போனவன் தான். உங்கள் பிள்ளைகள் இதய துடிப்பில் வாழாது ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சிய துடிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து எங்களை தோற்கடிக்கிறீர்கள். தோற்று போனது நாங்கள் அல்ல, நீங்கள் தான் என்பதை உணர்த்துவதற்குத்தான் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகிறது, அவர்கள் வெல்கிறார்கள், நாம் தோற்கிறோம். அதை நன்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் என்னினும் இளைய என் தம்பி தங்கைகள், பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய இளையவர்கள், எதிர்கால தமிழகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
உலகெங்கிலும் ஆக பெரும் அறிஞர் பெருமக்கள், தத்துவங்கள், தத்துவ ஞானிகள், மண்ணை மக்களை நேசித்து நின்ற பெருமக்கள் எல்லோரும் முன்வைத்த கோட்பாடுகள், தத்துவங்கள், அரசியல் முழக்கங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படி ஒரு சிந்தனையாளன் தோன்றியதில்லை, இனி தோன்றப் போவதும் இல்லை என்ற அளவிற்கு உலக மாந்தர்களால் போற்றப்பட்ட மாமேதை மார்க்ஸ் அவர்கள் கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும் கண்ணீருக்கு பதிலாக பூமியையும் இந்த பூமியிலே விதைத்தார். அவன் சொன்னான், இழப்பதற்கு நம்மிடத்திலே என்ன இருக்கிறது? உயிரை தவிர. ஆனால் அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறது என்றார். லெனின் வந்தார். உனக்கான அரசியலை நீ பேசவில்லை என்றால் நீ யாரை வெறுக்கிறியோ அவருடைய ஆட்சியிலே வாழ நேரிடுங்கிறார். இது யாருடைய வேலையோ என்று நீ எண்ணிக்கொண்டு கடந்து செல்கிறாய். என் அன்பு உடன் பிறந்தவனே, என் அருமை தங்கைகளே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே, உங்களின் மூச்சு காற்றை நீங்களே சுவாசிப்பது போல உங்களுக்காக நான் சுவாசித்து நீங்கள் உயிர் வாழ முடியாது. உங்களின் உணவை நீங்களே எடுத்து உண்பது போல உங்களுக்கான உணவை நான் உண்டு உங்களுக்கு பசி ஆறாது. அதுபோல உங்களுக்கான அரசியலை உரிமையை நீங்களே போராடி பெற வேண்டும். அதுதான் அரசியல் என்பதை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உங்கள் மூச்சுக்காற்றை நீங்களே சுவாசிக்கிறீர்களோ, உங்கள் உணவை நீங்களே எடுத்து உண்கிறீர்களோ, அதுபோலவே உங்களுக்கான உரிமையை நீங்களே போராடி பெற வேண்டும். அதுதான் அரசியல். அதுதான் அரசியல். பிளாட்டோ வந்தார், சாக்ரட்டிஸ் வந்தார், பிளாட்டோ வந்தார். நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் நீ யாரை அருவருக்கிறியோ அவனுடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடுங்கிறார் பிளாட்டோ. அரிஸ்டாட்டில் வந்தார். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உன் வாழ்க்கையிலிருந்து ஒருபோதும் விலகி நிற்காது என்றார். அது உன்னை விட்டு விலகாதராங்கிறார்.